Website name வந்து www.nextgenindias.com. இந்த வெப்சைட்டில் என்ன ப்ராடக்ட் சேல்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, printer, CCTV, desktop, laptop, mobile, TV, smart TV, 5G mobiles plus playstation, Xbox, projector, இதெல்லாம் வந்து இந்த நெக்ஸ்ட் ஜென் இந்தியா வெப்சைட்டுக்குள்ளே நிறையா லான்ச் ஆகிருக்கு. இன்னமும் நிறைய லான்ச் பண்ண போகிறாங்க. இப்போதைக்கு இந்த ப்ராடக்ட்லாம் இருக்குது. நம்ம எப்படி பை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஏற்கனவே நீங்கள் பை நான் ஆன்லைனில் நிறைய பர்ச்சேஸ் பண்ணியிருப்பீங்க. அமேசான், ஃப்ளிப்கார்ட் இந்த மாதிரி வெப்சைட்குள்ளே எப்படி பர்ச்சேஸ் பண்ணுவீங்களோ அதே ப்ரொசஸரை தான் இதுலேயும் ஃபாலோ பண்ண போகிறீங்க. ப்ராடக்ட்டை செலக்ட் பண்ண போகிறீங்க. உங்கள் டீட்டெயில்ஸை நீங்கள் என்ட்ரி பண்ணி ரெஜிஸ்டர் பண்ண போகிறீங்க. நெக்ஸ்ட் ஒன் பேமெண்ட் மோடு. உங்களுக்கு எத்தனை குவான்டிட்டி வேணும் செலக்ட் பண்ணிட்டு பேமெண்ட் மோடு போயிட்டு நீங்கள் UPI payment, net banking, credit card, debit card எந்த ஆப்ஷன் வேணால் நீங்கள் செலக்ட் பண்ணி நீங்கள் பே பண்ணிக்கலாம். டெலிவரி ஆப்ஷனும் ஓகேங்களா, எப்படி டெலிவரி பண்ணுவாங்க இந்த டீட்டெயில்ஸ் அப்படியே எல்லாமே நம்ம பார்த்தோம்னா ஃப்ரீ டெலிவரி தாங்க. 1 to 7 days time இவங்க கேட்டிருக்காங்க. வித்தின் 1 வீக்குள்ளே டெலிவரி பண்ணிவிடுவாங்கன்னு. எப்படி பை பண்ணுறது, என்ன மாதிரி ப்ராடக்ட் இருக்குது, டெலிவரி டைம் எல்லாமே தெரிஞ்சாச்சு. இப்போ நீங்கள் பை பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஈஸி தான் பை பண்ணுறதுக்கு. ஓகேங்களா, பை பண்ணுங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.